வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்களின் அரசியல் வேணவாவுக்கு கிஞ்சித்தும் உதவி கொள்ளாத வகையில் தமிழர் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விதூசக கூத்துக்களுக்குரிய கொமடித்தனங்களும் தமிழர்களின் விடுதலை போராட்டத்தின் பெயரிலான அரிதார உசுப்பேற்றல்களும் அதிகரித்து செல்வது தமிழர்களின் அரசியல் கையறு நிலையை மேலும் வீரியப்படுத்திக் கொள்ளும் ஒரு அவலத்தை உருவாக்கி வருகிறது. ஈழத்தமிழ் மக்களின் தேசிய ஆன்மாவுக்கு முக்கியமான நவம்பர் மாதத்தில் இந்த நகர்வுகள் இடம்பெறும் போது இதே மாதத்தில் இந்தியாவிலிருந்து வெளியான புதிய உளவு தகவல்களில் புதிதான பகீர் செய்திகளும் சிண்டு முடிதல்களும் பதியமிடல்களும் தென்படுகின்றன. அந்த வகையில் இந்தியாவின் தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்ட புதிய உளவு தகவல்களில் உலகின் பிரபலமான பாதாள தாதா முகமான தாவீத் இப்ராஹிம் குழுவுக்கும் புலிகளின் முன்னாள் போராளிகளுக்கும் இடையே புதியதொரு கூட்டணி உருவாகி வருவதான தீவிர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலகின் டி சிண்டிகேட் தனது போதைப்பொருள் வணிக சாம்ராஜ்யத்தை தென்னிந்தியாவிலும் இலங்கையின் வடக்கு பகுதியிலும் விரவி அதனூடாக வேறு இடங்களுக்கு நகர்த்தும் வழிகளை பயன்படுத்த ஆரம்பித்ததாக இந்திய புலனாய்வின் புதிய பகீர் செய்திகள் கூறுகின்றன. இந்த செய்திகள் ஒருவேளை உண்மையாக இருக்கக்கூடுமோ என்ற ஐயங்களை உருவாக்கிக் கொள்ளும் வகையில் வடக்கிலிருந்தும் அண்மைய நாட்களில் புதிய புதிய பரபரப்பு செய்திகள் வருகின்றன. குறிப்பாக தென்னிலங்கையின் பாதாள உலக முகங்களில் ஒருவரான செவந்தி தெற்கின் கொலைக்கு பின்னர் வடக்கில் தங்கியிருந்து அங்கிருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற பின்னர் இவ்வாறான செய்திகள் அதிகம் வருகின்றன. இதற்கிடையே நேற்று முன்தினம் இரவு கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நடந்த தமிழ் மாபியாக்களுக்கு இடையிலான துப்பாக்கிச் சூட்டில் புகுடுகண்ணா என அழைக்கப்படும் பாதாள உலகம் முகமான பாலச்சந்திரன் புஷ்பராஜாவின் கூட்டாளி போட்டு தள்ளப்பட்ட நிலையில் அந்த போட்டு தள்ளலை செய்த சில சூத்திரதாரிகள் யாழ்ப்பாணத்தின் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதான பரபரப்பு செய்திகள் எல்லாம் இன்று உலா வந்தன.
தூள் செல்வி எனப்படும் கொழும்பு யம்பட்டா பகுதியை ஒரு காலத்தில் தனது கைகளுக்குள் வைத்திருந்த தமிழ் பெண் மாபியா சில வருடங்களுக்கு முன்னர் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் கொழும்பின் தமிழ் மாபியாக்களுக்கு இடையிலான உதிர களம் மிகுந்த போர் தொடரத்தான் செய்கின்றது. தற்போது அது வீரியம் எடுத்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் விடுதலை புலிகளின் முன்னே ஆயுதங்களை பாவித்தும் இடம்பெறும் இவ்வாறான போட்டு தள்ளல்களுக்குரிய முகங்கள் இப்போது வடக்கிலும் சுற்றி சுழல தலைப்படுகின்றன. பாலச்சந்திரன் புஷ்பராஜா என்ற மாபியா முகத்தின் கூட்டாளி கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து போட்டு தள்ளப்பட்ட பின்னர் அந்த போட்டுத்தள்ளலில் பங்கெடுத்த 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் மானிப்பாயில் பதுங்கியிருந்த போது பிடிபட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறும் நிலையில்தான் தாவூத் இப்ராஹிமின் வலையமைப்பு முன்னாள் புலிகள் சிலருடன் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளதாக இந்தியாவின் தேசிய புலனாய்வு முகமையான NIA எனப்படும் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தீவிரமான ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றது. தாவூத்தின் டி சிண்டிகேட் மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் இந்தியாவின் வட மாநிலங்களில் தனது நடவடிக்கைகளுக்கு சவால்கள் எழுந்துள்ளதால் அதனை குறைத்து அதற்கு பதிலாக தற்போது தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழிகளை பயன்படுத்த முனைவதாக குறிப்பிடும் இந்த உளவு செய்தியின் இரண்டாம் பாகம் விடுதலை புலிகள் மற்றும் ஈழத்தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்தின் பெயரில் சில முடிச்சுகளை போட வைக்கின்றது. அதாவது பாக்கு நீரிணையில் விடுதலை புலிகள் முன்னர் பயன்படுத்திய கடலோர பாதைகள் மற்றும் கடல் வழிகளை அறிந்த சில முன்னாள் போராளிகளை தாவூத்தின் டி சிண்டிகேட் பயன்படுத்திக் கொள்வதாக இந்திய புலனாய்வு குறிப்பிடுகிறது. இதனை தாம் சும்மா சொல்லவில்லை. தாவூத் மாபியாவின் தொலை தொடர்புகளை தாம் இடைமறித்து ஒட்டு கேட்ட போது அங்கு பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இதனை கூறுவதாக NIA கூறுகிறது. விடுதலை புலிகள் முன்னர் பயன்படுத்திய பாக் ஜலசந்தி பாதை குறித்த நிபுணத்துவத்தை பெறுவதற்காகவே தாவூத்தின் டி சிண்டிகேட் முன்னாள் போராளிகள் சிலரை தமக்காக பணிக்கு வைத்திருப்பதாக குறிப்பிடும் இந்திய புலனாய்வு முகமை தாவூத் மாபியா சில பழைய போராளிகளுக்கு நிதி உயிர் நாடியை வழங்கிக் கொள்வதால் வெளிநாட்டு வங்கிகளிலிருந்து பணத்தை எடுக்கும் முயற்சிகள் இப்போது தீவிரமாக இடம்பெறுவதாக குறிப்பிடும் இந்தியாவின் NIA வழமை போலவே புலிகளின் மீளுருவாக்க பூச்சாண்டி கதைகளையும் கனடா மற்றும் நோர்வே ஆகிய நாடுகளில் உள்ள தமிழ் டயஸ்போரா வலையமைப்புகளுடன் இந்த தொடர்புகள் இருப்பதாகவும் வலிந்து சில கதைகளை பதியமிட முனைகிறது. அதுவும் மாவீரர் நாள் நெருங்கி நேரம் பார்த்து இந்த கதைகள் எல்லாம் இந்திய உளவுத்துறையிடமிருந்து வருகின்றன.
இந்தியாவின் NIA வெளியிட்ட இந்த தகவல்களில் சந்தேகத்துக்குரிய முன்னாள் புலிகள் மற்றும் அவர்களின் ஆதரவு செயற்பாட்டாளர்களுக்கு இடையிலான தொடர்பாடல்கள் மற்றும் சட்ட விரோத பண பரிமாற்றம் தொடர்பான விடயங்கள், இல்லையென்றால் தமிழ் டயஸ்போராக்களுக்கு இடையிலான நிதியோட்டங்கள் ஆகியன அவர்கள் வாழும் அந்தந்த நாடுகளின் புலனாய்வு பிரிவுகளால் உன்னிப்பாக கண்காணிக்கப்படுவதாகவும், இந்தியாவை பொறுத்தவரை அது தனது தரப்பில் தமிழகம், கேரளா மற்றும் லட்சத்தீவுகளை சுற்றிய கடல் பரப்பில் ரோந்துகளை வலுப்படுத்தியுள்ளதாகவும் இந்த உளவு செய்திகள் கூறுகின்றன.
இந்திய NIAயின் இவ்வாறான புதிய பகிர் செய்திகள் பகிரங்கப்பட, இலங்கை மாபியாவின் போதை படகு ஒன்று 300 கிலோ ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் மாலத்தீவில் பிடிபட்டுள்ளதான புதிய செய்தியும் வந்துள்ளது. ஸ்ரீலங்கா கடற்படை வழங்கிய புலனாய்வு தகவலின் அடிப்படையில் தெஹிபாலே மல்லி என்ற பாதாள முகத்துக்கு சொந்தமான இந்த படகு மாலத்தீவில் மடக்கப்பட்டதாக தெரிகிறது. இதற்கும் அப்பால் பூசா சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள முகமான ஹரக்கட்டாவை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதான குற்றச்சாட்டில் கெஹல் பத்ர பத்மேயின் சகாவான பஸ் தேவா என்ற போட்டி மாபியா நபருக்கும் எதிர்வரும் நவம்பர் 21 வரை தடுப்பு காவல் பிறப்பிக்கப்பட்டது போன்ற செய்திகளும் உபரி பரபரப்புகளாக வந்துள்ளன. இதே சமகாலத்தில் தான் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்திய வாத பிரதிவாதங்களில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூத்துக்களும் பதிவாகி வருகின்றன. மாவீரர் மாதமான நவம்பரில் தன்னை சுட்டுக் கொலை செய்துவிட்டு அந்த கொலையை தனது புதிய நண்பரான நாமல் ராஜபக்ச செய்ததாக சோடித்துக் கொண்டாலும் அது தனக்கு பரவாயில்லை என நேற்று புதிய அதகலத்தை எடுத்துவிட்ட கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா, புலம்பெயர் மக்கள் தமிழீழ மண்ணை கட்டி எழுப்புவார்கள் எனவும் நீங்கள் எந்த ஆணியும் பிடுங்க தேவையில்லை எனவும் அவர்களுக்கு விசாவை மட்டும் வழங்கிக் கொள்ளுங்கள் என அரச தரப்பை நோக்கி தனது உசுப்பேற்றல் கருத்தையும் வெளியிட்டார். தமிழர் தரப்பை பொறுத்தவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களும் சரி, அரசியல் முகங்களாக இருப்பவர்களும் சரி, தமிழினத்தின் நம்பிக்கைக்கு குழி பறிக்கும் வகையில் தொடர்ந்தும் தமது விதூசகத்தனங்களையும் வெளிப்படைத்தன்மையுடன் ஊடகங்களை எதிர்கொண்டு நடந்தது என்ன என்ற வகையில் விளக்கங்களை வழங்க திராணியற்ற வகையிலும் ஓடியொழிக்கும் செல்வம் அடைக்கலநாதன் பாணியிலும் தொடரத்தான் செய்கின்றார்கள். இதற்கிடையே செல்வம் அடைக்கலநாதன் மீது முறைப்பாடு ஒன்று பதிவாக்கப்பட்டுள்ளதால் அவரது அதிகார முறைகேடு ஒரு தற்கொலையுடனும் பெண் தொடர்புடனும் இருக்கப்படுமா என்பதும் கேள்விக்குரிய விடயமாக மாறியுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அனுர தரப்பில் உள்ள சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்களும் இந்த விதூசக காட்சிகளுக்குள் பூந்து கொள்கின்றனர். அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் என்ற பதம் ஒன்று தமிழில் இருப்பதை அறிந்து கொண்டும் அதனை அறியாதவர் போல பல்கலைக்கழக பட்டத்தை பெற்று ஆசிரியர் தொழிலில் இருந்து இப்போது அரசியல்வாதியாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் புதிய அவதாரம் எடுத்துள்ள ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி பல தடவைகள் வலது குறைந்தவர்கள் என்ற பதத்தை நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தி இருக்கின்றார்.
அதேவேளை தனது உரையில் சிங்கள மொழி தெரியாமல் திண்டாடிய சக நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனை நோக்கி இன்னொரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா சிங்களம் தெரியாமல் விட்டால் தமிழில் கதை செம்மறி என கேலி செய்ததை காணவும் கேட்கவும் முடிந்தது. ஆனால் இதே அர்ச்சுனா ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா தனது உரையில் கக்கூசி என சிங்களம் சார்ந்த வார்த்தை பிரயோகத்தை செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மலையக தோட்ட தொழிலாளர்களின் தினசரி ஊதியத்தை அனுர அரசு 1750 உயர்த்துவதற்கான நகர்வுகளை எடுத்ததன் ஒரு பகுதியாக அவர்களுக்கு தினசரி 200 ரூபாவை ஊக்கத்தொகையாக வழங்குவதற்கு இந்த பாதீட்டில் அனுர 5 மில்லியன் ரூபாவை ஒதுக்கி இருக்கின்றார். இவ்வாறான நிலையில்தான் அனுரவின் பாதீட்டின் பெருமையை கூறுவதற்காக எழுந்த ஸ்ரீலங்காவின் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா முன்னே அரசாங்கங்கள் மலையக மக்களுக்கு கக்கூஸ்வாலியை மட்டுமே வழங்கியதாக கூறிய போது அந்த வார்த்தையை மீளெடுக்குமாறு அர்ச்சுனா சபையில் குறிப்பிட்ட போது அது ஒரு ஆபாசமான சொல் என நிதியமைச்சர் திருப்பி தாக்கியுள்ளார். இதற்கிடையே அனுரதரப்பின் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் குறித்து ஒரு அவதூறு குற்றச்சாட்டை முன்வைத்த போது இளங்குமரன் சபாநாயகரால் எச்சரிக்கப்பட்ட காட்சியும் தெரிந்தது. ஆனால் அவ்வாறான இளங்குமரனை செம்மறி என அதே சமகாலத்தில் அர்ச்சுனா விழித்துக் கொண்டார். இதே அர்ச்சுனா தனது முன்னிய பதவிகளில் நாடாளுமன்றத்துக்கு வரும் உறுப்பினர்கள் அங்கு தூங்குவதாக எள்ளல் செய்த நிலையில் அவ்வாறு எள்ளல் செய்த அவரே நாடாளுமன்றத்தில் பாதீடு பகிரங்கப்படுத்தப்படும் போது நன்றாக தூக்கத்தில் இருந்ததை ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சில கைத்தொலைபேசிகள் சயன நிலை அர்ச்சுனாவை தத்தமது கைத்தொலைபேசிக்குள் படம் பிடித்துக் கொண்டமை இன்னும் வைரலாக சுற்றிச் சுழல்கிறது. இவ்வாறான பாதகங்கள் இருக்கும் நிலையில்தான் இந்தியா மற்றும் அமெரிக்காவால் பல வருடங்களாக தீவிரமாக தேடப்பட்டு வரும் பாகிஸ்தானை மையங்கொண்ட பாதாள தாதாவான தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலக சிண்டிகேட்டுகள் திடீரென புலிகளின் முன்னாள் போராளிகளுடன் தொடர்புபட்டதான புதிய கதைகள் கிளப்பப்படுகின்றன. இந்த பரபரப்பு செய்தியை இரண்டு பாகங்களாக நோக்கிக் கொள்ளலாம். ஒன்று, தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலகு தொடர்பான உண்மையான விடயங்கள். இரண்டாவது, தமிழர்களின் விடுதலை போராட்டத்தை மையப்படுத்திய பதியமிடல் செய்திகள். மும்பையை தளமாக கொண்ட பாலிவுட் திரைத்துறையில் சில வருடங்களுக்கு முன்னர் தனக்கு கீழ்ப்படிய மறுத்த திரைப்பட தயாரிப்பாளர்களான ஜாவேத் சித்திக் மற்றும் குல்ஷன் குமார் ஆகியோரை தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலகம் படுகொலை செய்தது. அதன் பின்னர் இந்தியாவின் பிரபலமான மொடல் அழகியாக இருந்த அனிதா அயூப்பையும் நடிகை மந்தாகினியையும் இதே தாவூத் இப்ராஹிமின் பாதாள உலக குழு தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த விடயம் மறைபொருளான விடயம் அல்ல.
இவ்வாறான நிலைதான் இந்த பாதாள உலக தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் முன்னாள் போராளிகளுடன் தொடர்பு கொண்டு தென்னிந்தியா மற்றும் இலங்கையின் வடக்கு பகுதியில் போதை சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்திக் கொள்வதான பகீர் செய்திகள் வந்துள்ளன. இவை வெறும் பகீர் செய்திகள் தானா? இல்லையென்றால் நவம்பர் மாதத்தில் தமிழர்களின் தேசிய ஆன்மா நாள் வரும்போது பதியமிடப்படும் செய்திகளா என்பது ஐயத்துக்குரிய வினாக்களாகவே உள்ளன.